அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அநுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது ஐவகை இலக்கணங்கள் கலந்த பல்சுவை இலக்கண வினாக்களின் தொடர்ச்சி. இப்ப எட்டாவது வினாத்தாள் இப்ப சரிங்களா? புதிய தகவல்கள் இருக்கின்றன. வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் வினா, இந்தியாவில் உள்ள மொழி குடும்பங்கள். ஆஸ்ட்ரிக் குடும்பம், இந்தோ ஆரிய குடும்பம், திபெத்தோ சீன மொழி குடும்பம், திராவிட மொழி குடும்பம். மாற்று இலக்கணம் என்பன யாவை? மூன்று பகுதிகள். தொடரியல், பொருளியல், ஒலியன் இயல். மொழியின் தொன்மையை ஆராய உதவும் இலக்கிய கூறுகள் எவை? பழைய இலக்கியங்கள், இலக்கணங்கள், கல்வெட்டுக்கள், மேல்நாட்டார் குறிப்புகள், இன்னும் நிறைய சொல்வார்கள். இருந்தாலும் மிக அடிப்படையான இலக்கிய கூறுகள் இவை. இப்ப அதாவது இலக்கிய கூறுகள் என்னும் பொழுது. அடுத்து மெய்யொலி உறுப்புகள் என்பன எவை? இதழ், பல், அன்னம். இந்தோ ஐரோப்பிய மொழிகள் என்பன யாவை? இந்தோ ரேனியன் மொழி, Armenian, Balto Slavic, Albanian, Hellenic, Celtic, Italy மற்றும் ஜெர்மானிக் மொழிகள். பண்பட்ட மொழிகள் என்பன யாவை? தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம், துளு. லஞ்சம் என்பதன் தமிழ் சொல் என்ன? கைகூலி, கையூட்டு. அக்கசாலை என்று எதற்கு பெயர்? நாணயங்கள் அச்சடிக்கின்ற இடத்திற்கு அக்கசாலை என்று பெயர். பண்படாத மொழிகள் எவை? தோடா, கோடா, கோண்டு, கூயி. திராவிட மொழியில் உள்ள பெயர் சொற்கள் எவை? நன்றாக கவனிங்கள். திராவிட மொழியில் உள்ள பெயர் சொற்கள் சரிங்களா? பொருள், குணம், தொழில் மற்றும் வினையால் அணையும் பெயர். நம்முடைய தமிழ் மொழியில பார்க்கும்போது பெயர் சொற்கள் ஆறு வகைப்படும் சொல்லுவோம். பொருளிடம், காலம், திணைகுணம், தொழில் அப்படின்னு சொல்லி ஆறு வகையான பெயர் சொற்கள். ஆனா திராவிட மொழியில் பார்த்தோம்னா நான்கு வகையான மொழிகள் இருக்கின்றன. அதே சமயத்துல வந்து அந்த வினை அப்படிங்கிறது தான் நம்ம வினையால் அணையும் பெயரை ஒரு இதுவா கொண்டு வருவோம் இல்லைங்களா? இங்க பாருங்க, அது பெயர் சொல் வகையிலேயே அமைகின்றது. மூவினம் என்பது எது? ஆடு, மாடு, எருமை ஆகியன. அதிர்ஷ்டம் என்பதன் தமிழ் சொல் என்ன? நல் ஊழ். பெண்களை எப்படி மரியாதையுடன் பெயரிட்டு அழைப்பது? திருவாட்டி அல்லது திருமதி. ஐந்தரு என்பது என்ன? இது பற்றி எந்த நூல் குறிப்பிடுகிறது? தேவ விருட்சம் ஐந்து என்பதே ஐந்தருவாகும். அதாவதுப்பா தரு என்றால் மரம்னு அர்த்தம். விருட்சம் என்றாலும் மரம் என்றுதான் பொருள். அதாவது விருட்சம் அப்படின்னாக்கும் பல்கி பெருகி வளருதல் என்று சொல்வார்கள். செல்வம் பெருகி எடுத்தல் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி தேவ விருட்சம் அப்படின்னாக்கா ஐந்தரு. இதனை முதலில் எந்த நூல் குறிப்பிடுகிறது என்றால் மீனாட்சி அம்மை கலிவெண்பா, சிதம்பர சுவாமிகள் இயற்றிய மீனாட்சி அம்மை கலிவெண்பாவில் குறிப்பிடப்படுகிறது. ஐந்திணை செய்யுள் என்பது என்ன? ஐந்திணை பாகுபாடு கொண்டானவற்றை ஐந்திணை செய்யுள் என்று கூறுவர். கல்லாடம் என்பது என்ன? கல்லாடனார் இயற்றிய நூல். அதாவது அகத்துறையில் நூறு அகவற்பாக்களை அவர் பாடியிருக்கின்றார். அதுவே கல்லாடம் எனப்படுகின்றது. கல்லாடனார் இயற்றிய நூல் கல்லாடம். திருவள்ளுவர் இயற்றிய நூல் வள்ளுவம் என்பது போல் ஆகு பெயராக அமைவது. தமிழ்நெறி விளக்கம் என்பது என்ன? அதனை பதிப்பித்தவர். தமிழ்நெறி விளக்கம் என்பது ஓர் இலக்கண நூல். இதனை பதிப்பித்தவர் டாக்டர் உ வே சாமிநாத ஐயர். வாழ்த்து வகைகள் யாவை? இயன்மொழி வாழ்த்து, புறநிலை வாழ்த்து, வாயுறை வாழ்த்து. பாவகையினால் பாகுபாடு பெற்ற புதுவகை இலக்கியங்கள் யாவை? ஆசிரியம் எனப்படும் அகவல், ஆசிரிய விருத்தம், கன்னி, எழுக்கூற்றிருக்கை, கலித்துறை, கலிப்பா, வெண்பா, கழிநெடில், ஒச்சகம், வெண்பா ஆகியன. மொழி ஞாயிறு என்னும் சிறப்பு பெயருக்கு உரியவர் ஞா தேவநேய பாவாணர். வரி வடிவ எழுத்து முறை இல்லாத நாகரிகம் எது? சின்கா நாகரிகம். அது என்னமா வரி வடிவ எழுத்து முறை? அதான் நம்ம பேசுகின்ற எழுத்தை வந்து ஒலி வடிவம் சொல்லுவோம். அதாவது பேசுகிறதை காதால் கேட்பது ஒலி வடிவ எழுத்து முறை. அந்த பேசுவதை காதால் கேட்டு எழுதுதல் என்பதுதான் வரி வடிவ எழுத்து முறை என்று கூறப்பெறும். தா வா ஆகிய சொற்கள் தொல்காப்பியரின் கருத்துப்படி எவ்விடத்திற்கு உரியன? அது எவ்விடம்னாக்கும் first person, second person, third person சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி எதற்கு உரியன? தன்மை மற்றும் முன்னிலைக்கு உரியன. தெலுங்கு மொழியை எந்த இடமொழியாக குறிப்பிடுவர்? மத்திய திராவிட மொழியாக குறிப்பிடுவர். ஐந்தருக்கள் என்பன யாவை? அதாவது ஐவகையான மரங்கள் தேவ விருட்சம் எனப்படுவன. மந்தாரம், பாரிஜாதம், சந்தனம், கல்ப விருட்சம், ஹரிசந்தனம். வழிபடு தெய்வம் காக்க பழுதீர் செல்வமோடு வாழ்க என வாழ்த்துவது புறநிலை வாழ்த்து. தொல்காப்பியத்திலிருந்து நன்னூல் மாறுபட்டு புதிதாக அமைந்துள்ள இயலின் பெயர் என்ன? பதவியல். பதவியல், பதம் என்றாலே சொல் என்றுதான் பொருள். தொல்காப்பியர் சொல்லதிகாரம் வகுத்து அதே சமயத்துல அதுக்கு முன்னால கிளவி அகத்துல நிறைய செய்திகள் சொல்கின்றார். எல்லாமே இருக்கு. இருந்தாலும் அதிலும் மாறுபட்டு இவர் புதிதான செய்திகளை பதவியலில் அமைக்கின்றார். இறைச்சி பொருள் பிறப்பதற்குரிய அடிப்படையாக நம்பி அகப்பொருள் கூறுவது கருப்பொருள்.
ஓமப்பொலியை தண்டி அலங்காரம் என்னவென்று குறிப்பிடுகிறது? ஒட்டணி என்று குறிப்பிடுகின்றது. காக்கை விடுதூது பாடியவர் யார்? வெள்ளை வாரணர். சரிங்களாப்ப? இந்த மாதிரி தண்டி அலங்காரம், நன்னூல் இது தொடர்பான வீடியோக்கள்னா நம்முடைய வலைவெளி பக்கத்தில் இருக்கின்றனப்ப. அதனுடைய இணைப்பை இத்துடன் இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களா? உங்கள் கருத்துக்களை மறவாமல் கருத்து பெட்டியில் கொடுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.